அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற மார்ச் 14ஆம் தேதி சந்திர கிரகணம் நிகழுதுங்க. பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2லிருந்து 4 சந்திர கிரகணங்கள் நிகழ்வது வழக்கங்க. அந்த வகையில் நடப்பாண்டான 2025வது வருடம் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு கிரகணங்கள் வந்து நிகழப்பெறுகிறது. இந்த 4 கிரகணங்களில் 2 சந்திர கிரகணங்களும் 2 சூரிய கிரகணங்களும் நிகழுது. தற்போது மார்ச் 14ஆம் தேதி நிகழக்கூடிய முதல் சந்திர கிரகணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. இந்த சந்திர கிரகணமானது இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் 4 கிரகணங்களில் ஒரு கிரகணம் வந்து இந்தியாவில் தென்பட வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த சந்திர கிரகணமானது காலை 9:27 மணிக்கு தொடங்கி மாலை 3:27 மணிக்கு முடிவடையுது. இந்த சந்திர கிரகணம் கன்னி ராசியில உத்திரம் நட்சத்திரத்துல சந்திர பகவான் பயணிக்கக்கூடிய வகையில இந்த கிரகணம் நிகழப்பெறதுனால இந்த கிரகணத்தின் போது பார்த்தோம் அப்படின்னா மத நடவடிக்கையில எந்தவித மாற்றமும் இருக்காது. ஆனால் ஜோதிடத்தின் படி பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் மாற்றத்தை 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் இது ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணம் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் சில ராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தும். அந்த வகையில் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு இந்த கிரகணம் சாதனமாக நிலையில உருவாக போகிறதா அல்லது சாதகமற்ற நிலைகளை உருவாக்க போகிறதா, கிரக அமைப்பின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் என்னென்ன விஷயங்கள்ல கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கிரகண நேரத்தின் போது உருவாகக்கூடிய நவ கிரகங்களினுடைய மாற்றம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பல வகைகளில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சில விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்தாலும் வெற்றியும் சாதகமான நிலையும் தங்களுக்கு உருவாகும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. இந்த நேரம் பெரும்பாலும் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளையும் அனுகூலங்களையும் உருவாக்கும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா
எடுத்த வேலைகளை சரியான நேரத்தில் செய்ய திட்டமிடுவதும் நல்லது. பணி நிமித்தமாக பிரயாணங்கள் அவ்வப்போது ஏற்படலாம். அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களை சற்று அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த இடைவெளியை குறைய ஆரம்பிச்சிடும். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி சிந்தனை அதிகரிக்கவும் செய்யலாம். உறவினர்கள் வழியில மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த காரியத்திலையுமே ஈடுபடுவதற்கு முன்பாக திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு பணவரத்து தாமதப்படதான் செய்யும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பட்ட சிரமங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடுங்க. அதே மாதிரி வேலை பளுவும் பார்த்தீங்கன்னா குறைய வாய்ப்பு இருக்குது. உழைப்பு இந்த காலகட்டத்தில் வீணாகும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. வீட்டை விட்டு நீங்கள் வெளியில தங்கவும் ஒரு சிலருக்கு நேரிடலாம். திடீர் செலவுகள் உங்களுக்கு உருவாகுங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இறுக்கமான சூழ்நிலை நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். சந்தோஷமாக வெளியில சென்று வருவீங்க. எல்லா காரியங்களும் ஓரளவுக்கு அனுகூலமாக நடக்க வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் மனக்கவலை நீங்கி நிம்மதி உண்டாக பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பொருள் வரத்து உங்களுக்கு அதிகரிக்கும். வாகனம், பூமி மூலமா ஒரு சிலருக்கு லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில இருக்கக்கூடிய மந்த நிலை மாற கூடுதல் கவனத்துடன் படிப்பது அவசியங்க. எந்த வேலையிலையுமே முழு கவனம் தேவைங்க. இந்த காலகட்டம் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க முழு முயற்சிகளை நீங்க மேற்கொள்வீங்க. இருப்பினும் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பயணங்களால நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவும் உண்டாகலாம். சாமர்த்தியமான உங்களுடைய பேச்சின் மூலமா காரிய அனுகூலம் உருவாகும். அதே சமயம் குடும்பத்தினருடன் ஒரு சிலர் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு வருங்க. இருந்தாலும் எதுலேயுமே எச்சரிக்கையும் கவனமும் அவசியமாகிறது. தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய ஆர்டர்கள் பெறறதுல உற்சாகமாக ஈடுபடுவீங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுலையும் வேகம் இருக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையாக செயல்பட்டு பணிகளை வெற்றிகரமாக செய்து முடித்து மேலதிகாரிகளுடைய நன்மதிப்பையும் பெறுவாங்க. குடும்பத்தில் இருந்த டென்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும். சகோதரர் மூலமாக நன்மைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் அதிக அளவிலேயே இருக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தின் துவக்கத்திலேயே வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவானால வாழ்க்கை துணை மற்றும் தொழில் சார்ந்த சிக்கல்களை நிவர்த்தி செய்வீங்க. விலகி சென்றவங்க விரும்பி வந்து சேருவாங்க. சமூகத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படலாம். புதிய வேலை ஒரு சிலருக்கு கிடைக்கப்பெறுவீங்க. பணியில் இருந்த தடைகளும் மாற ஆரம்பிச்சிடும்.
சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாங்க. மேலதிகாரிகளின் பாராட்டையும் பெறுவாங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு வருமானமோ லாபமோ சீராகவே இருக்கப்பெறும். அதே சமயம் இந்த காலகட்டம் மிகவும் பரபரப்பான காலகட்டமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கியமான உணவுகளும் தேவையான ஓய்வும் அவசியமாகிறது. என்ன விஷயமாக இருந்தாலும் அதில் நிதானத்தை கடைபிடித்து பொறுமையாக முடிவெடுக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா சொத்து தொடர்பான விஷயங்கள் இழுபறியான நிலை காணப்படுங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். சுப செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் தாமத போக்கு காணப்படும். செலவுகள் சற்று அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால செலவுகள் விஷயத்துல கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருப்பது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி தேவையான பண வசதியும் கிடைக்கப்பெறுவீங்க. விரிவாக்கம் தொடர்பான முயற்சிகள் இழுபறியான நிலையில இருந்து அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வோ இடமாற்றமோ ஏற்படுவதில் தாமதம் இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்கள் ஈடுபடுவதற்கு முன்பாக தயக்கம் ஏற்படும். அதுக்கு பிறகுதான் உங்களுக்கு தெளிவு அப்படிங்கிறது உண்டாக பெறும். குடும்பத்தில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்க பெறுங்க. கணவன் மனைவிக்கிடையே எதையுமே பேசி தெளிவுபடுத்தி கொள்வது நன்மையை தரும். குழந்தைகளுக்கான பொருட்களை வாங்குவீங்க. பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் முடிவுக்கு வரும். புதிய தொடர்புகளால் லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. இடமாற்றமும் உருவாகலாம். அதே மாதிரி தங்களுக்கு பொறுப்புகளும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்க செய்யுங்க. உற்சாகமாக எதையுமே கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொள்வீங்க. கடன் பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். வீண் அலைச்சல் வீண் பயமும் அதிகரிக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவர் செய்யக்கூடிய இடையூறுகளையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் சாமர்த்தியத்தை பெறுவீங்க. அதே சமயம் எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவீங்க. வீண் செலவு உண்டாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். திட்டமிடுறதுல பின்னடைவும் ஏற்படலாம். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோர் நேசம் கிடைக்க பெறுவீங்க. வாகன யோகம் உண்டாகலாம். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பும் கிடைக்க பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்விக்கான செலவு உண்டாகும். திறமை வெளிப்படும். புதிய நபர்களின் அறிமுகமும் உண்டாகும். அதன் மூலமா நன்மையும் அடைவீங்க. அதே மாதிரி பண வரவுகள் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள்ள இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. குடும்பத்துல சுபிக்ஷமான நிலை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் அப்படின்னாலும் ஒற்றுமை குறையாது. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது, உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது. அதே மாதிரி தொழில் வியாபாரம் சிறப்பான லாபம் அடையும் என்றாலும் கடின உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலத்தில் கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகைகளை தவிர்த்து கொள்ளுங்க. தேவையற்ற பயணங்களையும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றி மறையலாம். மறைமுக எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உண்டாகும். சற்றே அலைச்சல்கள், சுக வாழ்க்கையில சோதனைகள் ஏற்பட்டாலும் பணவரவுகள் தேவைக்கு ஏற்றபடி அமையப்பெறும். அசையும் அசையா சொத்துக்களால் வீண் செலவுகள் ஒரு சிலருக்கு அமையப்பெற வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது.
இருப்பினும் கொஞ்சம் உஷாராகவும் செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் தேவையற்ற பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும் காலகட்டமாகவே இருக்கும். உடனே பயந்து விடாதீங்க. பிரச்சனையிலேயே இந்த காலம் போய்விடாது. நல்லது 4 விஷயம் நடக்கிறது அப்படின்னா அதற்கு எதிர்மாறாக ஒரு சில விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். அதை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். நல்லது வரும்போது அதிக சந்தோஷப்படுவதும் கெடுதல் வரும்போது துவண்டு போய் அமர்வதும் கூடாது. கெடுதலை எதிர்த்து போராடக்கூடிய தைரியம் இந்த காலகட்டத்தில் உங்களிடத்துல தேவைப்படுது. பிரச்சனை இல்லாத மனிதர்களே இந்த உலகத்துல கிடையாது. நல்ல நண்பர்கள், நல்ல சூழலை உங்களுக்கு அப்படின்னு உருவாக்கி கொள்ளுங்க. நிச்சயம் உங்களுக்கான நல்லது நடைபெறும்.